ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ரிலீஸ் ஆன படங்களுக்கான விருதுகளை தமிழக அரசு இப்போ அறிவிச்சிருக்காங்க. இதுல சூர்யாவுடைய வெறும் மூணு படங்கள் மட்டுமே சேர்ந்து மொத்தம் பதினெட்டு விருதுகளை தட்டிட்டு போயிருக்குது. இது வேற எந்த நடிகருடைய படங்களுக்கும் கிடைக்காத ஒரு பெரிய அங்கீகாரம். சூரரை போற்று ஏர்பேகான் கோபிநாத் சாருடைய வாழ்க்கையை மையமா வச்சு எடுத்த இந்த படம் ஏற்கனவே நேஷனல் அவார்டு வாங்கினது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஸ்டேட் அவார்ட்லயும் ஏழு விருதுகளை வாங்கி முதல் இடத்துல இருக்குது. ஜெய்பீம் சமூக மாற்றத்தை பத்தி ரொம்ப ஆழமா பேசின இந்த படத்துக்கும் சரிசமமா ஏழு விருதுகள் கிடைச்சிருக்குது. Twenty four time travel science fiction கதையான இந்த படத்துல சூர்யாவுடைய நடிப்புக்கு நாலு விருதுகள் கிடைச்சிருக்குது. சமீபத்துல கங்குவா படத்துக்கு அப்புறமா சூர்யாவுடைய மார்க்கெட் என்ன, வசூல் கம்மியா இருக்கே அப்படின்னு சோசியல் மீடியால நிறைய விமர்சனங்கள் வந்தது. ஆனா வசூலை தாண்டி ஒரு நல்ல தரமான கதையை தேர்ந்தெடுக்கிறதும் அதுக்காக உயிரை கொடுத்து உழைக்கிறதும் தான் ஒரு உண்மையான கலைஞனுடைய அடையாளம். அந்த வகையில இந்த பதினெட்டு விருதுகள் சூர்யாவுடைய உழைப்புக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. இந்த அவார்ட் குஷியோட சூர்யா இப்போ வரிசையா படங்கள் வச்சிருக்காரு. ஆர்ஜே பாலாஜி கூட கருப்பு, வெங்கி அட்லூரி கூட Suriya forty six, புகழ் ஜித்து மாதவன் கூட ஆவேசம் ஆகிய படத்துல பிஸியா இருக்காரு. விருதுகளை குவிச்ச கையோட அடுத்த பாக்ஸ் ஆபீஸையும் சூர்யா அதிர வைப்பார்னு ரசிகர்கள் செம வெயிட்டிங்ல இருக்காங்க.